ஆக்டர் இங்க ஒரே வருஷத்துல ரெண்டு மோஸ்ட் டிஃபிகல்டான, அதுவும் அவர் வாங்கின படத்துல பாத்தீங்கன்னா சோகம் வந்து அப்படியே புழிஞ்சு ஓடும். இது இன்னொரு படம் வந்து ஸ்டேட் அவார்ட் வாங்கினது வந்து ஃபுல் காமெடிக்கு. அண்ட் சார் உள்ள வரும்போது டெலிவிஷன் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் மிமிக்ரி பண்ணியிருக்காரு, காமெடி பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் அவர் பண்ண படங்கள் இப்போ வந்து ஒரு one of the A listers of ஆக்டர்ஸாக இருக்கிறாரு. So having you here in Tamil cinema எங்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்.
எல்லாருமே welcome, welcome sir, welcome sir.
Welcome, welcome, welcome. லாஸ்டா உங்களுக்கு ஸ்பெஷலா இன்வைட் பண்றோம் நாங்க. அண்ட் சார் கிட்ட வந்துட்டு அவர் வந்து ஒரு படத்துல நீங்க மியூட்டா நடிச்சிருப்பீங்களே சார், விகிர்தி, கரெக்ட்டுங்களா? விகிர்தி படத்துல அவர் அழும்போது ஐயோ சார் நமக்கு கிட்னி எல்லாம் அழும், கிட்னி லிவர் எல்லாம், ஹார்ட் மட்டும் புழியாது, எல்லாமே புழியும் அந்த அளவுக்கு. ஸோ அவர் எப்படி சிரிச்சா நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ சிரிப்பு வருது, அவர் காமெடியா ஒன்று பண்ணா. பட் ஆனால் அந்த அட் the same time அவர் அழுதானா வேண்டாம், வாழ்க்கை ஏற்கனவே ரொம்ப பேடா போகுது, இவர் அழுகுறதை பார்த்தா இன்னும் சோகமாயிடுவோம், அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க சார். ஸோ அது ஜஸ்ட் எங்களோட ஒரு we are so fond of you, அதை உங்களுக்கு நாங்கள் சொல்லணும்னு நினைச்சோம் sir.
Finest actor, finest.
Yeah, definitely. And நான் ஒரு ஏற்கனவே ஒரு இதுலேயும் இவர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் சித்தா படம் பண்ணியிருக்கனாலே அவர் வந்து இவர் வந்து படம் பண்றீங்களான்னு கேட்ட உடனே நீங்க வந்து ஓகே சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு, கரெக்டுங்களா? ஸோ சித்தா படத்துல அப்படி என்ன சார் உங்களுக்கு ஒவ்வொரு, ஏன்னா நீங்களே இவ்வளோ நல்ல ஆர்டிஸ்ட் ஆகும்போது, நீங்க மலையாளம் இண்டஸ்ட்ரியிலே அவ்வளோ நல்ல படங்கள் வரும்போது உங்களை ஒரு படம் இம்ப்ரெஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். So what was that Chitha படம் மூலமா இந்த டைரக்டர் பத்தி நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு வந்து அது இது எனக்கு தமிழ் நல்லா தெரியல, தப்பு பேசுறா அது.
பரவாயில்ல சார், நீங்க என்ன பேசினா நாங்க புரிஞ்சுப்போம், நாங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
நீங்க என்ன பேசினாலும் எனக்கு சந்தோஷம் சார்.
ஆமா,
அது வந்து அது ஒரு எனக்கு வந்து அந்த படத்துல ஒரு ரியலிஸ்டிக்கான மூவி, இமோஷன் இருக்கு.
நீங்க மலையாளத்துல கூட பேசலாம்.
അങ്ങനെ ஒரு தாராளமாக தமிழில் இண்டஸ்ட்ரியில் நான் பார்த்ததே இல்லை. இது இன்டென்ஸ் இருக்கு. பின்ன ரியலிஸ்டிக்காக அவர் எல்லாவரையும் ஹேண்டில் பண்ணிச்சு.
ஹேண்டில் பண்ணிருக்க விஷயம்.
அப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவரை கூட ஒர்க் பண்ணணும் ஆசை இருந்தது. அப்போ தான் மீட் பண்ணியாச்சு. அது நேரத்தை எனக்கு ஒரு 2-3 படத்தில் கால் வந்தாச்சு. பட் ஏன் எடுக்கலை. எனக்கு ஒரு இங்கே வரும்போது தமிழ் ஒன்று தெரியணும், இதில் ஒரு ஸ்லாங்கில் ஒரு டோன் இருக்குது. அப்போ அதெல்லாம் எப்படி வரும், அது கரெக்டாக வந்துல அர்த்தம் மாறிடும். அப்போ அந்த ஒரு டென்ஷன் எல்லாம் இருந்தது. பட் சார்னு கூட பேசியதுக்கப்புறம் அந்த டென்ஷன் எல்லாம் பிரேக் ஆயிடுச்சு. சார் அந்த ஃபிலிம் பார்த்தம்போது எனக்கு இவரோட ஃபஸ்ட்டு ஃபிலிம் தொட்டு நான் பார்க்கும், எனக்கு ஓ இவரை கூட கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். அப்போ பேசும்போது ஓகே பிரேக் ஆயிடுச்சு. അതിനുശേഷം அவர் என்கிட்ட சொல்லியாச்சு எல்லாம் கரெக்ட். இப்போ சாரு சொன்னது இல்லையா, ஆ டோன் இந்த மாதிரி இமோஷன் இருக்கும்போது இப்படித்தான் டைலாக் வருது, அதுன்னு என்ன டோன் இருக்குது, அதெல்லாம் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாச்சு.
ஒரு ஸ்லாங்.
அப்போ கொடுக்கான்னு சொல்லியாச்சு. அப்போ நம்ம ஓகே இந்த கேரக்டருக்கு நான் ஓகேவா சார், கரெக்டாக சார், அது ஓகே சார்.